அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. DTCP approved plot. அகலம் 56, நீளம் 40ன்னு சொல்லிட்டு 2240 சதுரடி இருக்குது. இந்த பிளாட்டை ரெண்டாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். 28க்கு 40ன்னு சொல்லிட்டு ரெண்டு பிளாட்டாக பிரிச்சுக்கலாம். இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் அந்த வீடும் சேல்ஸுக்கு இருக்குது. வடக்க பார்த்து இப்போ நம்ம பார்க்குற லேண்டு அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு 1550 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து பஸ் ஸ்டாப்பு ஒரு 300 மீட்டர் தொலைவுலையும், பள்ளிவாசல் ஒரு 400 மீட்டர் தொலைவுலையும், மேகனா ஸ்கூலு 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, சேஃப்டியான ஏரியா தான். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. DTCP approved plot, வடக்க பார்த்த மனை, வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான மனையாகவே அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.